யூஸ்வலாக வந்து சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடிலேருந்தே சில படங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த படம் வந்து நேஷ்னல் அவார்டு வின் பண்ணாங்க அப்படிங்கும்போது அது அது என்னதான் இருந்தாலும் அது ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லை. ஸோ எனக்கு வந்து நம்ம எப்பொழுதுமே நமக்கு பிடிச்ச படங்கள்லாம் வந்து அவார்டில் வின் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம் யூஸ்வலாக அனௌன்ஸ்மெண்ட் அப்போ. ஸோ இந்த டைம் நாங்கள் வந்து எனக்கு ஓரளவுக்கு சொன்னாங்க, அந்த மாதிரி உங்கள் படம் ஏதாவது ஒரு அவார்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், ஏன்னா அந்த படம் கொஞ்சம் நல்ல இடத்துல நிறைய இடத்துல ரீச் ஆயிருக்கு. ஸோ அது மாதிரி ஏதாவது சரி பார்ப்போம், அதை அதில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து நம்ம படம் அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது பேக் டு பேக் உடனே அதுக்கடுத்து screen play and M S Bhaskar sir வந்து அவார்டு வாங்க அவார்டு அவருக்கு கிடச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் படம் எடுக்கும் போதே வந்து நிறைய பேர் என்னோடய ப்ரொடியூசராக இருக்கட்டும் அண்டு சுற்றி இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே சொன்னாங்க, கண்டிப்பாக வந்து எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து இதுக்கு ஒரு அவார்டு வாங்கிடுவார், நேஷ்னல் அவார்டு கூட கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் அது வந்து ஓகே, பட் our award வாங்கினா சந்தோஷம்தான் அப்படின்னு நாங்கள் அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு படம் ரிலீஸ் ஆகி, அதுலேருந்து கடந்து வந்துட்டோம். வந்து அடுத்த வேலையில் இருக்கும்போது திடீர்னு வந்து இப்போது இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு கிடச்சது ரொம்ப.